வடக்கிலே தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வெற்றியை பற்றி தான் நான் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் காலங்காலமாக பாரம்பரியமாக உரிமைகளுக்காகவும் தங்களுடைய இழப்புகளுக்காகவும் வாக்குகளை கொடுத்து வந்த மக்கள் தேசிய மக்கள் சக்தி என்றொரு சக்தியை நோக்கி திரும்பியதற்கு பின்னால் இருக்கிற காரணம் என்னவென்று
மக்கள் கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டில் இருந்த அரசியல் கட்சிகள் எல்லாராலையும் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள். அந்த ஏமாற்று காலம் சம்பவங்கள் எடுத்துக்கொண்டு பெரிய பட்டியல் உண்டு இடலாம், இட்டுக்கொண்டு போகலாம். அது மக்களுக்கு நன்றாக தெரியும். சரியா?
வடக்கு கட்சியிலும் அப்படித்தான்.
ஓ, வடக்கு கட்சிகளும் அப்படிதான். என்ன கேட்டால் ஒவ்வொரு தேர்தலையும் அவர்களுடைய சுலோகமாக இருந்த இந்த தீர்வு இன்றைக்கு வரும், நாளை வரும், நாளை மறுநாள் வரும் என்கின்ற ஒரு பக்கம்.
ஆனால் மக்களும் தொடர்ந்து அதற்காகத்தானே வாக்களித்துக் கொண்டிருந்தார்கள்.
இல்லை, அதான் அதான் வாக்களி ஓ அதான் அதான் ஓ அதான் அதான் ஓ அப்போ உண்டு.
அந்த அந்த மாற்றம் என்ப அதையும் பார்க்க வேண்டும். எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு ஏமாற்றங்கள் இருந்த போதிலும் அவர்களை விட்டுக் கொடுக்காமலே வந்தார்கள் மக்கள்.
அப்படி மாற்று அப்படி அது வருகின்ற போது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ யுத்தம் முடிஞ்சது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. அப்போ யுத்தம் முடிஞ்ச இன்றைக்கு பதினஞ்சு வருடங்கள் ஆகுது. இந்த பதினஞ்சு வருடத்துக்கு பிறகும் அந்த யுத்த காலத்திலிருந்து அதே ஸ்லோகங்களை இவர்கள் உச்சரித்து கொண்டு இருப்பார்களாக இருந்தார்.
ம் ம்
இன்னைக்கு உலகம் மாறிக்கொண்டு இருக்கின்றது.
ம் தேவைகள்.
அங்கே இருக்கின்ற இளைஞர்களுடைய மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. மறுபக்கத்தில் அந்த மாற்றம் மாத்திரமல்ல, பல்வேறு சவால்களை வடபகுதி மக்கள் எதிர்கொண்டிருக்கின்றார்கள். பல்வேறு சீரழிவுகளை எதிர்கொண்டிருக்கின்றார்கள். அங்கே இருக்கின்ற போதை பொருள் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஏனைய மது பாவனைகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, குற்றச் செயல்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, இவ்வாறான சம்பவங்கள் பெரிய பட்டியல் ஒன்று இருக்கின்றது. அது அப்படியே இருக்கின்றது. மறுபக்கம் யுத்தத்துக்கு பிறகு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது அந்த எண்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு அதிகமான விதவை பெண்களுடைய பிரச்சனைகளாம், இருபத்தி எண்ணாயிரத்துக்கு அதிகமான சிறுவர்கள் பெற்றோர்களை இழந்த பிள்ளைகளுடைய பிரச்சனையா, எண்ணாயிரத்துக்கு அதிகமான முதியவர்கள் பிள்ளைகளை இழந்திருக்கின்றவர்களுடைய பிரச்சனையா, அதே போன்று நூற்றுக்கு நாற்பது சதவீதம் இன்னும் அங்கே கொட்டில்களிலேயே வாழுகின்ற மக்கள் வாழுகின்ற பிரதேசம். அதே போன்று நூற்றுக்கு அறுபது சதவீதம் இருப்பான் யாழ்ப்பாணத்தில், வடமாகாணத்தில் மாத்திரமல்ல நாடு தழுவிய ரீதியாக அது ஒப்பிட்டு பார்க்கலாம். ஏதோ முறை சார்ந்த முறைசாரா விதத்தில் கடன்காரர் ஒன்று பைக் வாங்கியிருக்க கடன் வாங்கியிருப்பாங்க, கார் வாங்க வாங்கியிருப்பாங்க, தாலி கட்டுறதுக்கு வாங்கியிருப்பாங்க, அல்லது இப்படி ஏதோ ஒரு வழியில் எல்லோரும் கடன். அப்போ அப்போ அந்த கடன்காரர்கள், கடன்காரர்கள் இந்த மைக்ரோ ஃபினான்ஸ் கடன் இருந்துச்சு. அப்போ அந்த கடன் வாங்கி கடன் வாங்கி கடனை திருப்பி செலுத்த முடியாது, கூடுதலாக தற்கொலை செய்து, அதாவது கடன் தொல்லை தாங்க முடியாது, தற்கொலை செய்து கொண்டுபட்ட பெண்கள் கூடுதலாக இருக்காங்கன்னா வடமாகாணத்தில், அதாவது வன்னியில் தான் இருக்கிறாங்க. நான் சொல்ல வரேன் கேட்டால், இப்போ இவ்வளோ தூரம் பிரச்சனைகள் நடைபெறுது. ஏன்னா மறுபக்கம் எடுத்துக்கொண்டா இன்றைக்கி போதைப் பொருள் தலை விரித்தாடுது. சரியா? இளைஞர்கள் இன்றைக்கு நாசமாக்கப்படுகின்றார்கள். ஏன்னா அடுத்து வால்வெட்டு கும்பலுடைய ஆதிக்கம் இன்னைக்கு பெரிய மோசமான ஒரு பீதிக்குள்ளாக்கப்பட்ட நிலைமையில் இன்றைக்கு அங்குள்ள மக்கள் வாழுகின்றார்கள். நாங்கள் தேர்தல் காலகட்டங்களில் போகின்ற பொழுது மக்கள் சொன்னது என்ன? ஐயா வேலை எது மேலே ஐயா, எங்களுக்கு எங்களோட பிள்ளைகள் நாளைக்கு நிம்மதியாக வீட்டில் ரோட்டில் நடமாட வேண்டும், சரியா? இந்த கசிப்பு பிரச்சனை, இந்த போதைப் பொருள் பிரச்சனை, இந்த வால்வெட்டு கும்பலுடைய பிரச்சனை, இந்த சட்டவிரோதமான செயற்பாடுகள், ஏன்னா பஸ்ஸில் எங்களோட பிள்ளைகள் தனியாக போக முடியாது, வீதியில் தனியாக போக முடியாது, டியூஷன் கிளாஸ் தனியாக போக முடியாது, டியூஷன் கிளாஸ் விட்டு போட்டு தனியாக வர முடியாது. அதனால வந்து இதுக்கெல்லாமே பாரிய பிரச்சனைகள் எங்களுக்கு இருக்கு ஐயா. அதனால வந்து எங்களோட தாய்மார்கள் சொல்லுவாங்க, நாங்கள் வயிற்றுல நெருப்பை கட்டி கொண்டு தான் எந்த நேரம் இருக்கிறோம். அதனால வந்து இந்த நிலைமை இந்த நிலைமையிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு தாங்க, அந்த அதான் மக்களுடைய பிரதானமான கோரிக்கை.
விடிவு. ஆ, அந்த அளவுக்கு மன அழுத்தத்துக்குள் உள்ளாக இருந்தார்.
நீங்கள் தேடிப்பார், ஓ பெரிய மன அழுத்தம். நீங்கள் வேண்டும் வேண்டாம்.
ம்
எனக்கு அந்த ஒரு சில அந்த யூடியூபர் இருக்கிறாங்க வடபகுதியில், அந்த தேர்தலுக்கு முன்னர் அவர்கள் எடுத்த இதுகள் இருந்துச்சு, ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்ச பிறகு எடுத்த யூடியூப் இருந்துச்சு. அப்போ அதுகள் எல்லாமே மக்கள் சொல்லுகின்ற கருத்து, சரியா? இது நாங்கள் சொல்கிறது மக்கள் சொல்லுகின்ற கருத்து, இந்த நிலைமையிலிருந்து மீள வேண்டும். அப்போ இதற்கு மீள வேண்டும் மக்கள் கேட்கின்ற பொழுது நம்ம அங்கே இருக்கின்ற அரசியல்வாதிகள் வேறு எதையோ ஒன்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த அதுகளை சொல்லுகின்ற போதும் கூட உங்களுக்கெல்லாம் தெரியும், தேர்தலுக்கு முன்னர், ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் அனுர யாழ்ப்பாணத்துக்கு வந்தார். யாழ்ப்பாணத்துக்கு வந்து மக்களுக்கு மிக தெளிவாக சொன்னார். அது அந்த நேரத்தில் பாரிய பாசிட்டிவ் நெகட்டிவான கருத்துக்களும் வந்தது. அனுர மிக தெளிவாக சொன்னார், நான் யாழ்ப்பாணத்துக்கு வாரது வந்து பதிமூன்றை தருவதற்கோ, பதிமூன்று ப்ளஸ்ஸை பற்றி கதைப்பதற்கோ, சமஷ்டியை பற்றி கதைப்பதற்கோ, அல்லது ஈழம் பற்றி கதைப்பதற்கோ எதற்காக நான் வர இல்லை. ஏண்டா இங்கே இருக்கின்ற மக்களோட பெரிய கொடுக்கல் வாங்கணும்னு எனக்கு சொல்ல வேண்டியிருக்கு, பெரிய கதை ஒன்று சொல்ல வேண்டியிருக்கு, உண்மையை சொல்ல வேண்டியிருக்கு. அப்போ அந்த உண்மையான கருத்துக்களை கொண்டு இந்த மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதே எனது வேலை, எங்கட வேலை. அப்போ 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 அது நான் சொல்ல வரேன் என்னன்னு கேட்டால், நாங்கள் மிக தெளிவாக நாங்கள் அங்கே உள்ள மக்களுக்கு நாங்கள் ஆணையத்தாரும் பூனை எதுவும் சொல்லலை, மக்களும் கேட்கல எங்ககிட்ட,
ம் ம்.
சரியா? அப்போ அதனால வேண்டியே இன்றைக்கு அந்த எதுவுமே கேட்காது மக்கள் இன்றைக்கு எங்களை முதலாவது கட்சியாக உயர்த்தி வச்சிருக்கின்றார்கள். அதனால் வேண்டி அவர்கள் கேட்காததுகளையும் நாளை பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கு. அதனால வேண்டி ஏன் கேட்டால் இது வரலாற்று பொண்ணு எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய சம்பவம் இது.